இத்தகைய மனநிலை இன்றைக்கு இஸ்லாமிய மக்களிடத்தில் இருக்கிறதா? இருக்கும் என்றால் இன்றைக்கு எண்ணற்ற குழப்பங்களை நாம் பார்க்க முடியுமா? இன்றைய நிதர்சன நிகழ்வு என்ன? இன்றைக்கு ஒரு கூட்டம் பெருநாள் தொழுகை அடைகிறது, நாளைக்கு ஒரு கூட்டம் பெருநாள் தொழுகை அடைகிறார்கள். இந்த குழப்பம் ஏற்படுமா? இதற்கெல்லாம் என்ன காரணம்? இந்த சமுதாயத்திலே இன்றைக்கு உருவாகி இருக்கின்ற இது போன்ற மனநிலை தான். ஒருவர் பேசுகின்ற பேச்சை வைத்தோ, அவருடைய தோற்றத்தை வைத்தோ, அவருடைய பின்புலத்தை வைத்தோ, அவருடைய வசதி வாய்ப்பை வைத்தோ நாம் மார்க்கத்தை அடையாளம் காணக்கூடாது. நாம் சத்தியத்துக்கான அளவுகோலாக தீர்மானிக்க கூடாது. ஒரு சத்தியத்தை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அவருடைய தோற்றத்தை பார்க்காமல், அவர் அழகை பார்க்காமல், அவர் எப்படி இருந்தாலும் சரி, அவர் சொல்லக்கூடிய கருத்து அல்லாஹ் சொன்னான், தூதர் சொன்னார்கள், குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால் அதுதான் மார்க்கம். அதை யார் சொன்னாலும் சரி.
الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, கண்ணியமும் சிறப்புகளும் நிறைந்த ஜும்மாவுடைய தினத்திலே நன்மை எதிர்பார்த்தவர்களாக அதற்குரிய நேரத்தில் ஒன்று கூடியிருக்கும் நம்மவர்கள் அனைவரின் மீதும் வல்ல இறைவன் அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு இந்த ஜும்மாவுடைய சொற்பொழிவை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இஸ்லாம் எனும் இறைவனுடைய மார்க்கத்தினை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி நம்முடைய கரங்களிலே கொடுத்து சென்றார்களோ அதன்படி வாழ வேண்டும் என்கின்ற நன்னோக்கத்தோடு பயணிக்கின்ற முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இஸ்லாத்தினை சரியாக விளங்காமலும் அல்லது அதற்கான வாய்ப்புகள் இருந்த போதும் கூட அந்த சத்தியத்தினை அறிந்து கொள்வதற்கு நமக்கு நாமே சில இலக்கணங்களை உருவாக்கி கொண்டு மென்மேலும் வழிகேட்டை நோக்கி பயணிக்கின்ற ஒரு சமுதாயமாக இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயம் இருந்து வருகிறது. தமிழகத்திலே இன்றைய முஸ்லிம்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது என்றால், ஒரு சத்திய கருத்தை, இஸ்லாத்தின் சரியான கருத்தை இறைவனும் இறை தூதரும் சொல்லிவிட்டு சென்ற கருத்தை மார்க்கமாக அங்கீகரிப்பதற்கும் சரியான இஸ்லாம் என்று ஏற்றுக்கொள்வதற்கும் சில இலக்கணங்களை வைத்திருக்கிறார்கள். அதில் முக்கியமாக சொல்வதாக இருந்தால், எந்த அமைப்பினுடைய உலமாக்களுடைய பேச்சுக்களில் அல்லது இயல்பான பேச்சுக்களில் அரபு வார்த்தைகளை அதிகமாக புழங்குகிறார்களோ, எதுகை மோனையோடு மக்களுக்கு புரியாதபடியாக யார் சில விஷயங்களை சொல்கிறார்களோ, இவர்களிடத்திலே ஒரு சத்தியம் இருக்கும் என்பது மாதிரியான ஒரு பார்வை மக்களிடத்தில் இருக்கிறது. அதே போல யாரெல்லாம் வெளிநாடுகளுக்கு சென்று, அரபு நாடுகளுக்கு சென்று, மதீனாவிற்கு சென்று மார்க்கத்தை படித்து முடித்துவிட்டு உலமா என்கின்ற அந்தஸ்தை பெற்றவர்களாக தாய் நாட்டுக்கு திரும்புகிறார்களோ, அப்படிப்பட்ட ஆலிம்கள் தான் உண்மையான ஆலிம்கள். அவர்கள் சொல்லுகின்ற கருத்து தான் சரியான கருத்தாக இருக்கும் என்கின்ற மாதிரியான பார்வையும் இன்றைக்கு மக்களிடத்திலே அதிகமாக இருக்கிறது. இன்னும் கூடுதலாக அது எங்கே போய் நிற்கிறது என்றால், யார் தலப்பாகை அணிந்திருக்கிறார்களோ, அரபு நாட்டுக்காரனுடைய அடையாளமான சால்வை யார் அணிந்திருக்கிறார்களோ, யார் ஜுப்பாக்களை அணிந்து உரை நிகழ்த்துகிறார்களோ, இவர்கள் தான் சரியான கருத்துக்களை சொல்லுவார்கள் என்கின்ற மனநிலையெல்லாம் இன்றைய காலகட்டத்திலே அதிகமாக மக்களிடத்திலே உருவாகி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால், யார் புதுமையான கருத்துக்களை சொல்கிறார்கள், யார் வழக்கத்திற்கு மாற்றமான கருத்துக்களை சொல்கிறார்கள், யார் இதுவரைக்கும் இல்லாத கருத்துக்களை சொல்கிறார்கள் என்பதை கவனித்து, அப்ப இவர்களிடத்துல ஒரு வேளை உண்மை இருக்கும், ஒரு வேளை சத்தியம் இருக்கும் என்கின்ற நம்பிக்கையெல்லாம் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்திடத்திலே உருவாகி இருக்கிறது. இதனுடைய விளைவு என்ன என்று சொன்னால், நம்மை மீண்டும் ஒரு முப்பது ஆண்டு காலத்திற்கு பின்னோக்கி கடந்து செல்கிறது. அதான் அதனுடைய விளைவு. இஸ்லாமிய சமுதாயம் ஒரு இருபது முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னால் தமிழகத்தில் முஸ்லிம்களுடைய நிலை என்னவாக இருந்தது? இது போன்ற மனநிலையில் தான் இருந்தது. இப்ப ஆரம்பத்தில் நாம் என்ன கருத்துக்களை சொன்னோமோ அந்த மனநிலையில் தான் இஸ்லாமிய மக்கள் இருந்தார்கள். இதே மனநிலையைத்தான் இன்றைக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் மீண்டும் இதனுடைய வழியிலே பயணிப்பதை பார்க்கிறோம்.
ஒருவன் மார்க்கமாக ஒன்றை சொல்வதாக இருந்தால் அவனுடைய தோற்றத்தை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவனுடைய அழகை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் எந்த நாட்டுக்காரனை சார்ந்தவன் அல்லது எந்த நாட்டிலே போய் மார்க்கம் படித்தான் என்பதை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி என்றால் பிலால் ரலியல்லாஹு அவர்களை விட நாம் எந்த விதத்திலே உயர்ந்து போய் இருக்கிறோம்? அவருக்கு தெரியாத மார்க்கத்தை நம்மால் சொல்ல முடியுமா? அவரிடத்திலே இருந்த கொள்கை பிடிப்பை நம்மிடத்திலே இன்றைக்கு காட்ட முடியுமா? இன்னும் சொல்ல போனால், நேற்று இஸ்லாத்தை ஏற்ற ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற, ஒரு முஸ்லிமுக்கு இருக்கின்ற மார்க்க தெளிவு கூட காலம் காலமாக பிறப்பால் முஸ்லீமாக இருக்கின்ற மக்களிடத்திலே இருக்கிறது இல்லையே. எது அளவுகோல்? ஒரு சத்தியத்துக்கான அளவுகோல் என்ன? ஒருவருடைய தோற்றத்தை வைத்தா, அல்லது ஒருவருடைய மாயாஜாலமான பேச்சுக்களை வைத்தா, அல்லது ஒருவருடைய புதுமையான கருத்துக்களை வைத்தா? நிச்சயமாக கிடையாது. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகிறான், வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிர்ரு அலைஹா சும்ம வ உம்யானா. இந்த மக்களுக்கு தன் இறைவன் புறத்திலிருந்து வந்த மார்க்க கருத்துக்களை, இறைவனுடைய வசனங்களை நாம் எடுத்து சொன்னால், அவர்களுக்கு சொல்லப்பட்டால், லம் யஹிர்ரு அலைஹா சும்ம வ உம்யானா, அவர்கள் ஒருபோதும் குருட்டுத்தனமாக விழமாட்டார்கள், செவிட்டுத்தனமாக விழமாட்டார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவர்கள் கண்ணை திறந்து பார்ப்பார்கள். இவர் சொல்லக்கூடிய கருத்து மார்க்கத்திலே உண்டா? குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்படுகிறதா? அல்லாஹும் தூதரும் சொன்னார்களா என்று கண்ணை திறந்து பார்ப்பார்கள். கண்ணை திறந்திருப்பதை போல உறங்கிக் கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு நாம் காதுகளை கொடுத்திருக்கிறோம். அவர்கள் ஏதோ இந்த காதிலே வாங்கி அந்த காதை விட்டு விட்டு செல்ல மாட்டார்கள். ஒரு மார்க்க கருத்து சொல்லப்படும் என்று சொன்னால் இது உண்மையிலேயே மார்க்கத்தில் உள்ளதா, குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டுள்ளதா என்பதை அவர்கள் செவிதாழ்த்தி கேட்பார் என்று சொல்லி ஒரு ஈமான்தாரினுடைய பண்பாக இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறார். இத்தகைய மனநிலை இன்றைக்கு இஸ்லாமிய மக்களிடத்தில் இருக்கிறதா? இருக்கும் என்றால் இன்றைக்கு எண்ணற்ற குழப்பங்களை நாம் பார்க்க முடியுமா? இன்றைய நிதர்சன நிகழ்வு என்ன? இன்றைக்கு ஒரு கூட்டம் பெருநாள் தொழுகை அடைகிறது, நாளைக்கு ஒரு கூட்டம் பெருநாள் தொழுகை அடைகிறார்கள். இந்த குழப்பம் ஏற்படுமா? இதற்கெல்லாம் என்ன காரணம்? இந்த சமுதாயத்திலே இன்றைக்கு உருவாகி இருக்கின்ற இது போன்ற மனநிலைதான். மார்க்கத்தை இப்படி நாம் தீர்மானிக்க முடியுமா? ஒரு ஆலிம் சாபிடத்துல போய் கேட்கிறோம், பிதஅத் என்றால் என்ன?
ஒரு பெருநாளுடைய தினத்திலே அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் என்ன வழிமுறை சொல்லிக் கொடுத்தார்கள்? முதலிலே தொழுகை நடத்தப்பட வேண்டும், அதற்கு பிறகு உரை நிகழ்த்தப்பட வேண்டும். இதான் நபிகளாருடைய வழிமுறை, எல்லாருக்கும் தெரியும். முதல்ல ரசூல் என்ன செஞ்சாங்க? இரண்டு பெருநாளுடைய தொழுகையிலேயும் முதலிலே தொழுகை முடித்து விடுவார்கள். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை முதல்ல முடிச்சிருவாங்க. அடுத்து என்ன செய்வார்கள்? அடுத்து உரை நிகழ்த்துவார்கள். இன்றைக்கு மதுஹப் ஜமாஅத்திடத்தில் இது போன்ற விஷயத்தில் மாற்றத்தை நாம் பார்க்கிறோம். முதலிலே உரை நிகழ்த்தி விட்டு பிறகு தொழுகை நடத்தப்படுகிறது. அப்ப பேச்சுவாக்கிலே கேட்கப்படுகிறது, பிதஅத்து கிடையாதா? இது இது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று கிடையாதா? நபிகளார் எதை சொல்லிக் கொடுத்தார்களோ அதைத்தானே நாம் செய்ய வேண்டும். நபிகளாருடைய காலத்திற்கு பிறகு வாழ்ந்த சஹாபாக்களுடைய காலத்துக்கு பின்னால் வந்த தாபியங்களுடைய காலத்திலே ஒரு பெருநாள் தொழுகை நடக்கிறது. அந்த காலத்து ஆட்சியாளர் முதலிலே உரை நிகழ்த்துவதற்காக மிம்பர் படி ஏறுகிறார். கீழே அமர்ந்திருக்கின்ற ஒரு தாபி என்ன செய்கிறார்? அவரை கீழே இழுத்துவிட்டு, இது நபிகளாருடைய வழிமுறை அல்ல, நபிகளார் முதலிலே தொழுகை நடத்தத்தான் செய்தார்கள், அடுத்துத்தான் உரை நிகழ்த்தினார்கள் என்கின்ற தகவலை சொன்ன மார்க்க ஆதாரங்கள் எல்லாம் எடுத்து கேள்வி கேட்கின்ற பொழுது ஒரு ஆலிம்சா கேட்கிறார். நம்ம என்ன பார்க்கிறோம்? தொப்பி போட்டிருந்தா மார்க்கம் தெரிஞ்சவரு, ஒரு சால்வை அணிந்திருந்தால் மார்க்கம் தெரிந்தவரு, பத்து வருஷம் படிச்சா மார்க்கம் தெரிஞ்சவர் நினைக்கிறோமா இல்லையா? அவர் சொல்கிறார், என்னங்க பிதஅத்துங்கிறீங்க? அப்ப பள்ளிவாசல் கட்டுறது பிதஅத்து கிடையாதா? வீடு கட்டுறது பிதஅத்து கிடையாதா? ரசூலுல்லாஹ் காலத்துல ஏது பள்ளிவாசல், பேண்ட் ஷர்ட் போறது பிதஅத்து கிடையாதா அப்ப என்று வாதம் வைக்கிறார். சாதாரண முஸ்லிம்களுக்கு தெரியாது, மார்க்கத்துக்கு உலகத்துக்கு சம்மந்தம் இருக்காப்பா? பேண்ட் ஷர்ட் போறது அல்லாஹ் குற்றம் பிடிக்க போறானா? ஒரு பில்டிங் கட்டி ஒரு பள்ளிவாசலாக ஒரு அமைப்பிலே நாம் வந்து ஒரு பள்ளிவாசலுக்குள்ளாக ஒரு கட்டடத்துக்குள்ளாக வந்து தொழுவதற்கு மார்க்கத்துக்கு என்னப்பா சம்மந்தம் இருக்கு? ஏன் பில்டிங்ல தொழுதா நன்மை கூட நாம சொல்றோமா? பேண்ட் ஷர்ட் போட நன்மை கூடன்னு சொல்றோமா? நன்மை என்று செய்தால் மார்க்கத்துல தப்புங்க, அதாங்க பிதஅத்து. பிதஅத்தின் அளவுகோல் என்ன? மார்க்கத்திலே இல்லாத ஒன்றை நாம் செய்கிறோம், மார்க்கத்தில் எந்த விதத்திலும் அதற்கு ஆதாரம் இல்லை, நன்மை என்று நாம் செய்கிறோமோ அதுதான் பிதஅத்து. அல்லாஹ்வோ தூதரோ சொல்லித்தரவில்லை, சொல்லித்தராத ஒன்றை நாம் மார்க்கமாக நினைக்கிறோம், அதை செய்தால் அதை சொன்னால் அது நன்மை என்று நினைக்கிறோம், அதுதான் பிதஅத்து. பிதஅத்து என்றால் என்னவென்றே தெரியாத அளவுக்குத்தான் இன்றைக்கு உலமாக்கள் இருக்கிறார்கள். இவர்களைத்தான் நாம் உலமாக்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இவர்கள் சொல்லுகின்ற கருத்தை தான் சத்தியம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு காலகட்டம் இருந்தது, சஹருடைய பாங்கு சொல்லப்படும்.
அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே நபிகள் நாயகம் அவர்கள் இது போன்ற சூழ்நிலை ஏற்படுத்தியிருந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கு சொல்லுகின்ற வரைக்கும் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தும் அவர்கள் பாங்கு சொல்லுகின்ற வரைக்கும் நீங்கள் அந்த நிலையை தொடருங்கள், அதற்கு பிறகு நீங்கள் ஃபஜருக்கு தயாராகுங்கள். நபிகளாருடைய காலத்திலே சஹருடைய பாங்கு சொல்லப்பட்டது. மார்க்கம் அறிந்த மேதாவிகள் சொன்னார்கள், அது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தோடு மலையேறி போய்விட்டது. இன்னைக்கு தான் அலாரம் வந்துருச்சுல்ல, நாலரை மணிக்கு அலாரம் செஞ்சிருச்சோம்னா சஹர் செஞ்சுட்டு போயிடலாம்ல, எதுக்கு பாங்கு சொல்லிட்டு என்று கருத்தை சொன்னார்களே, இந்த கருத்துக்களை சொன்னது யாரு? இன்றைக்கு பிறை விஷயத்தில் நாம் குழப்பத்தில் இருக்கிறோமா இல்லையா? இன்னைக்கு நாம் பெருநாள் கொண்டாடக்கூடிய சூழ்நிலை பார்க்கிறோம். இதற்கு என்ன காரணம்? இன்றைக்கு சமுதாயம் இரண்டு நாட்களை பெருநாளை நோக்கி செல்கிறது. இன்றைக்கு ஒரு நாள் பெருநாளை கொண்டாடுகிறார்கள், நாளைக்கு ஒரு கூட்டம் பெருநாள் கொண்டாடுகிறது. இந்த நிலைக்கு என்ன காரணம்? இதுக்கும் இதான காரணம். மார்க்கத்தை உள்ளது உள்ளபடி விளங்குவது கிடையாது. அவங்க சொன்னா கரெக்டா இருக்கும், அவங்க பெரிய அமைப்பா இருக்கிறாங்க, பெரிய பெரிய பள்ளிவாசலை வச்சிருக்கிறாங்க, தொப்பி போட்டு பயான் பண்றாங்க, சால்வை அணிந்து பயான் பண்றாங்க, மதனின்னு சொல்றாங்க, மக்கால படிச்சுதான் சொல்றாங்க, மதீனாவில படிச்சுதான் சொல்றாங்க, பேசும்போது அரபு வார்த்தை இல்லாம பேசுறது இல்ல, மன்ஹஜுங்கிறாங்க, சலஃபுங்கிறாங்க, ஒன்னும் புரியலைங்க, மஜ்லிஸுங்கிறாங்க. கரெக்டா தான் இருக்கும். என்னப்பா கரெக்டா இருக்கும்? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் பிறையை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சூமூ லிருயத்திஹி வ அஃப்திரு லிருயத்திஹி. நீங்கள் பிறையை பார்த்து நோன்பை வையுங்கள், பிறையை பார்த்து நீங்கள் நோன்பை விடுங்கள். ஃபஇன் கும்ம அலைக்கும், ஒருவேளை நீங்கள் பிறை பார்க்கின்ற சமயத்திலே மேகமூட்டம் ஏற்பட்டிருந்தால் உங்களுக்கு பிறை தெரிய வாய்ப்பு இல்லை. அதான உண்மை. மேகமூட்டம் ஏற்பட்டும் என்று சொன்னால் பிறை தெரியாது. அப்படி ஒரு வேளை மேகமூட்டம் ஏற்பட்டு பிறை தென்படவில்லை என்று சொன்னால் அந்த மாதத்தை முப்பதாக முழுமையடைத்துக் கொள்ளுங்கள், முப்பதாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் அல்லாஹ் தூதரவங்க சொன்னாங்க. ஒரு மாதத்தினுடைய எண்ணிக்கை எவ்வளவு? இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது. இருபத்தி ஒன்பதாவது நாளன்றைக்கு பிறை பார்க்க வேண்டும். பிறை பார்க்கப்படுகிறது. பிறை பார்க்கப்படும் என்று சொன்னால் அந்த மாதத்திற்கு இருபத்தி ஒன்பது நாட்கள் தான், முப்பது நாள் வரலைன்னு அர்த்தம். பிறை தெரியவில்லை, மேகமூட்டமாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த மாதத்திற்கு இன்னொரு நாள் இருக்கிறது என்று அந்த மாதத்தை முப்பதாக கணக்கு செய்து கொள்ளுங்கள். எவ்வளவு எளிமையான ஒரு மார்க்கம், எவ்வளவு இலகுவான ஒரு மார்க்கம். முடிஞ்சு போச்சு, பிறை சப்ஜெக்ட் முடிஞ்சிச்சு. பிறைய பத்தி உனக்கு என்னப்பா சந்தேகம்? இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. பிறையப்பார், உன் உன் ஏரியாவில பிறையப்பார், உன் மாநிலத்திலே பிறைப்பார், நீ வாழுகின்ற பகுதியிலே பிறைப்பார். பிறை தெரியும் என்று சொன்னால் அந்த மாதம் முடிந்து விட்டது. பிறை தெரியவில்லை என்று சொன்னால் அந்த மாதத்திற்கு இன்னொரு நாள் இருக்கிறது, அவ்வளவுதான்.
இன்னைக்கு போன் போட்டு கேட்கிறாங்க, பிறை தெரிஞ்சிருச்சா? எங்க? கோயம்புத்தூருக்குள்ள இல்ல, இங்கிருந்து இங்கிலாந்துக்கு போன் போகுது, இங்கிருந்து எகிப்துக்கு போன் போகுது, இங்கிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போன் போகிறது. ஆஸ்திரேலியால பிறை தெரிஞ்சிருச்சா? ஆஹ் இங்க பெருநாள் ஆரம்பிச்சு போயிடுது. ஓ, இங்கிலாந்துல பிறை தெரியுதா? இங்க பெருநாள், ஆஹ் இங்க நோம்பு வைங்க, இங்க அரஃபாவுடைய நாள், இங்க ஹஜ் பெருநாள், இங்க நோம்பு பெருநாள். எதுக்கு மக்களை குழப்பணும்? பிறை சம்பந்தமாக ஒரு அடிப்படை கேள்வி கேட்டால் எதுக்கு இவ்வளவு குழப்பம்? இங்கிலாந்துல பார்க்கிற பிறை எப்படி நமக்கு ஏற்றுக்கொள்ளப்படும்? ஆஸ்திரேலியாவிலே பார்க்கப்படுகின்ற பிறை நமக்கு எப்படி பொருந்தும்? அப்ப உலகம் முழுக்க ஒரு நாள் என்று முடிவு செய்ய முடியுமா? உலகத்திலே ஒரு பகுதி இருளாகவும் இன்னொரு பகுதி பகலாகவும் இருக்கவில்லையா? உலகம் முழுக்க ஒரு நாளாக இருக்கிறதா? உலகத்தில் எங்க பிறை பார்த்தாலும் இங்க நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? மக்கள் எவ்வளவு அப்பாவியாக இருக்கிறார் பாருங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு சுண்ணாவா இல்லை, பிறை பார்ப்பது நபி வழியா இல்லையா? யாரெல்லாம் உலக பிறை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு பிறை பார்க்கின்ற பாக்கியமே கிடைக்காது. தமிழகத்தில் என்றைக்காவது பிறை பார்த்து சட்டத்தை சொன்ன வரலாறு உண்டா? துல்ஹஜ் மாதம் ஆரம்பித்து விட்டது, ரமலானுடைய மாதம் ஆரம்பித்து விட்டது என்று சொல்லி தமிழகத்திலே பிறை பார்த்து நீங்க அறிவிச்சிருக்கிறீங்களா? நீங்க வாழக்கூடிய பகுதியிலே பிறை பார்க்காம எங்கெங்கயோ பிறை பார்த்துட்டு இருக்கிறோமே, உலகம் முழுக்க பிறை பார்த்து விட்டு இங்க அறிவிக்கிறோமே. நான் என்ன கேட்கிறேன், இங்க இங்க பார்க்கப்படுகின்ற பிறை அறிவிப்பை அரபு அரபுக்காரன் ஏத்துக்கிறானா? ஏத்துக்குவானா அவன்? தமிழகத்திலே கோய கோவையிலே பிறை பார்க்கப்பட்டது என்று அரபுக்காரனுக்கு சொல்லப்பட்டால் அரபு நாட்டுக்காரன் ஏத்துக்கிறானா? அழகா டிக்ளேர் பண்றான், உன் பிறை உனக்கு பாங்கிறான். உன் ஊரிலே பிறை பார்க்கப்பட்டால் உனக்கு, எனக்கு அது பொருந்தாது, நீ உன் ஊர்ல பெருநாள் கொண்டாடிக்க, எனக்கு இந்த மாதம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்று அரபு நாட்டுக்காரன் தெளிவா இருக்கிறான். அப்படி என்றால் இவர்கள் யார்? ஸ்பெஷல் முஸ்லிம்ஸ். எப்படி புதுமையான கருத்துக்களை சூப்பர் முஸ்லிம் என்கின்ற பெயரிலே மக்களிடத்திலே கொண்டு வந்து சேர்த்தார்களோ, ஸ்பெஷல் முஸ்லிம்ஸ் இவர்கள். வித்தியாசம், எல்லாத்தையும் வித்தியாசமா செய்யணும், எல்லாத்திலையும் தனித்துவமாக செய்வது, தனித்துவமாக செய்வதன் மூலம் மார்க்கத்தை நாங்கள் தான் சரியாக சொல்கிறோம் என்பதை என்கின்ற அந்த தோற்றத்தை உருவாக்குவது. சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும், இமாம்களுடைய வார்த்தைகளை பின்பற்ற வேண்டும், அவர்கள் சொல்வது சரியாகத்தான் இருக்கும். இதெல்லாம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் எதிர்த்த கருத்துக்கள் இல்லையா? இந்த தௌஹீதை பேசிவிட்டு உள்ளே வருகின்ற காலகட்டத்தில் நாம் என்ன பேசணும்? இமாம்கள் இமாம்கள் என்று அவர்களுக்கு பின்னால் செல்லக்கூடாது, இமாம்கள் சொல்வது மார்க்கம் அல்ல, அது இஸ்லாத்துல இல்லாத கருத்து, இமாம்களே சொன்னாலும் கூட அது மார்க்கத்திலே உண்டா இல்லையா என்பதைத்தான் பார்க்க வேண்டும் என்கின்ற இமாம்களுடைய கருத்துக்களை தூக்கி பிடிக்கின்ற மக்களுக்கு எதிராக பேசினோமே.
இமாம்களை தூக்கி பிடித்து பேசினால் என்ன, சஹாபாக்களை தூக்கி பிடித்து பேசினால் என்ன, ரெண்டும் ஒண்ணுதானே, இருவருமே முன்னோர்கள் தானே. ஷாஃபி இமாமை பின்பற்றக்கூடியவர்களும் ஹனஃபி இமாமை பின்பற்றக்கூடியவர்களும் சஹாபாக்களுடைய கருத்துக்கள் சரியாகத்தான் இருக்கும் என்று சொல்பவர்களுக்கும் என்ன வேறுபாடு? நம்முடைய பார்வையில் ஒன்றுதான். தமிழகத்திலே தௌஹீதை பேசிய அமைப்பினுடைய நிலை இன்னைக்கு என்னவென்று தெரியுமா? மீண்டும் மதுஹப் ஜமாத்தை நோக்கிய பயணத்தில் தான் இருக்கிறார்கள். மீண்டும் இமாம்களை பின்பற்ற வேண்டும் என்கின்ற பயணத்தில் இருக்கிறார்கள். மீண்டும் சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்கின்ற பயணத்தில் இருக்கிறார்கள். ஒருமித்த மக்களுடைய கருத்து என்னவோ அதை நோக்கி பயணிக்கலாம் என்கின்ற மன்ஹஜ் சலஃபை நோக்கி பயணிக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், மஸலுல்லதீன ஹும்மிலு தௌராத்த சும்ம லம் யஹ்மிலுஹா. மார்க்கத்தை அறிந்து தௌராத் எனும் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? பொதி சுமக்கும் கழுதை போல இருந்தார்கள். நமக்கு மேல என்ன புத்தகம் இருக்கிறது, எப்பேற்பட்ட புத்தகம் இருக்கிறது, நமக்கு என்ன வேதம் வழங்கப்பட்டது என்பதெல்லாம் தெரியாமல் கழுதையை போல அவர்கள் பாட்டுக்கு இருப்பார்கள். மார்க்கம் அறிந்தும் கழுதையை போல பயணிப்பார்கள். நீங்க தங்கத்தை கொண்டு போய் வச்சாலும் சரி, அது எங்க கொண்டு போய் விடுதோ அங்க இறக்கி விட்டு வந்துடும். கழுதைக்கு ஒண்ணும் தெரியாது. நம்ம மேல இருக்கிற தங்கமா பித்தாளையா இல்ல ஒண்ணும் இல்லாத தகரமான்னு தெரியாது. அப்படித்தான் தௌராத்து கொடுக்கப்பட்ட மக்கள் இருந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னைக்கு அதுதான் நிலைமை. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த அற்புதமான மார்க்கத்தை கையிலே வைத்துக் கொண்டு மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களும் அவர்களுக்கு பின்னால் செல்லக்கூடிய சூழ்நிலை பார்க்கிறோம். அல்லாஹ் அழகாக சொல்கிறான் திருமறை குர்ஆனிலே, உங்களிலே யார் அந்த நாளை அடைகிறாரோ அவர் நோம்பு நோற்கட்டும், அடையாதவர் மறுநாள் நோம்பு நோற்கட்டும். குர்ஆனுடைய வார்த்தை என்ன மாற்று விளக்கம் இருக்கிறது? நேரடியான வார்த்தையாச்சே. உங்களிலே யார் இந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் நோம்பு நோற்கட்டும், அடையாதவர் மறுநாள் நோம்பு நோற்கட்டும். இதுதான் மார்க்கத்தின் கருத்து. அப்படி என்றால் உலகம் முழுக்க ஒரே நாளில் அனைவரும் நோம்பு நோற்க முடியாது. உலகம் முழுக்க அனைவருக்கும் ஒரே நாளில் பெருநாள் வராது. மார்க்கத்தை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஒருவர் பேசுகின்ற பேச்சை வைத்தோ, அவருடைய தோற்றத்தை வைத்தோ, அவருடைய பின்புலத்தை வைத்தோ, அவருடைய வசதி வாய்ப்பை வைத்தோ நாம் மார்க்கத்தை அடையாளம் காணக்கூடாது. நாம் சத்தியத்துக்கான அளவுகோலாக தீர்மானிக்க கூடாது. ஒரு சத்தியத்தை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அவருடைய தோற்றத்தை பார்க்காமல், அவர் அழகை பார்க்காமல், அவர் எப்படி இருந்தாலும் சரி, அவர் சொல்லக்கூடிய கருத்து அல்லாஹ் சொன்னான், தூதர் சொன்னார்கள், குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால் அதுதான் மார்க்கம். அதை யார் சொன்னாலும் சரி, குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டு பேசக்கூடிய அமைப்பில் தான் நாம் பயணிக்க வேண்டும். அதைத்தான் மார்க்கம் சொல்லுகிறது. நாம் இந்த அமைப்பிலே பயணிக்கிறோம் என்று சொன்னால் குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டு பயணிக்கின்ற காலம் வரையில் தான். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமாக ஒரு கருத்தை சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்தால் நாம் ஏன் இந்த அமைப்பில் பயணிக்க போகிறோம்?
விஞ்ஞானத்தை உள்ள புகுத்தக்கூடாது, நவீன உலகத்தை உள்ளே புகுத்தக்கூடாது. நூறு ஆண்டுகளுக்கு முன்னால், இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கிலாந்துக்கு போன் பண்ணி நீங்க பிறையை கன்ஃபார்ம் பண்ண முடியுமா? எது மார்க்கம்? ரசூலுல்லாஹ் எப்படி பிறையை பார்த்து முடிவு பண்ணாங்க? இங்கிலாந்துக்கு போன் பண்ணாங்களா? ஆஸ்திரேலியாவுக்கு போன் பண்ணாங்களா? பிறையை பார்க்கணும் நேரடியாக உங்களுக்கு அந்த பாக்கியமே இல்லை இன்னைக்கு இந்த சமுதாயத்துல. இன்னைக்கு பெருநாள் கொண்டாடக்கூடிய மக்களுக்கு பிறையை பார்க்கின்ற பாக்கியமே கிடைக்கிறது இல்லையே. காரணம் யாரு? நீங்க தான், உங்க நிலைப்பாடுகள் தானே. உம்மான் அழைப்பு கொடுக்கிறோம், தமிழகத்தில் இது போன்ற சூழ்நிலை வேண்டாம். டவுன் காஜியினுடைய பேச்சை கேட்டு கேலண்டர் உள்ள நாளை பார்த்து பெருநாளை முடிவு செய்கின்ற அது போன்ற வழிகட்ட கொள்கைக்கு நிகரானதுதான் உலகத்தில் எங்கு பிறை தெரிந்தாலும் அதை அடிப்படையாக கொண்டு மார்க்கத்தை அறிவிப்பது. உலகத்துல எங்கேயாவது பெற தெரியுது, அது பெரிய விஷயமா? பெற அது பெற தெரிய வேண்டிய அவசியம் இருக்க? உலகத்துல எங்கேயாவது பெற தெரியாம இருக்கவா போகுது? நீ எதுக்குங்க பெற பாக்குறீங்க? இப்ப எங்கேயாவது பெற தெரியத்தாங்க செய்யும். இது பெற தேடணும், தேடின அடிப்படையில் இங்கிலாந்துல பெற தெரிஞ்சு எங்கேயாவது பெற தெரியத்தாங்க செய்யும். அது ஒரு விஷயமா? உங்க பகுதியில நீங்க பெற பார்க்கணும், அதுதானே மார்க்கம் சொல்லுது. மார்க்கத்தை உள்ளது உள்ளபடி விளங்கி செயல்படுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அமைப்பை பார்க்காமல், ஒரு பெரிய பேக்ரவுண்டை பார்க்காமல், தோட்டத்தை பார்க்காமல், யார் என்ன சொன்னாலும் சரி, அல்லாஹ் ரசூல் சொன்ன மார்க்க சட்டத்துக்குட்பட்டு இருக்கும் என்று சொன்னால் அதையே மார்க்கமாக எடுத்து கடைபிடிக்க வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் நமக்கு என்ன செய்கிறது, வலியுறுத்துகிறது. அல்லாஹ் சொல்கிறான், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எது உங்களுக்கு மார்க்கமாக சொல்லப்பட்டதோ அதை மட்டும் நீங்கள் பின்பற்றுங்கள், வேறு யாரையும் பொறுப்பாளர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்கின்ற இறைவனுடைய வசனத்தை நினைவு கூறியவராக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.